Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 மிக முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் அப்படிங்கிறவர் வக்ரவ நிவர்த்தி அடைகிறார் திருக்கணித முறைப்படி. இது நாள் வரை பார்த்தீங்கன்னா மீனம் ராசியிலிருந்து அருள்படுத்திக்கிட்டு வந்தவர் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது. இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இப்போ சனி பகவான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேலை, தொழில், வருமானம் அப்படிங்கிறதுக்கு மிகவும் முக்கிய காரகராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் தான் பார்த்தீங்கன்னா ஜீவனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் ஆயுள் காரகர் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம சனி பகவான் தான். நீதி, நேர்மை, உழைப்பு அப்படிங்கிறத முழுமையாக கொடுக்கக்கூடியவர் நம்ம சனி பகவான். சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு வலிமை பெற்றிருக்கோ அந்த அளவுக்கு அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக, அது மட்டும் இல்லாமல் அவரோட பரிணாமம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிய வரும். பொதுஜன தொடர்பு அப்படிங்கிறதுக்கு நம்ம சனி பகவான் தான் முக்கியமான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த சனி பகவானால தான் எல்லா விதமான இயக்கங்களும் அனுபவங்களும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமாக நடக்க இருக்குது. இந்த சனி பகவான் தொழில் அனுபவம் மட்டும் இல்லாது பொது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அனுபவத்தையும் கொடுக்கறதுல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கிறார். ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஈஸியாக அச்சீவ் பண்ணி நல்ல வருமானத்தை எடுப்பார், வளர்ச்சியை காண்பார். அப்படிப்பட்ட சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அடைகிறதுனால எப்படி இருக்க போகுது, உங்களுடைய ராசிக்கு இப்ப எப்படி இருக்கும்? ரிஷபராசி காலபுருஷனின் இரண்டாவது ராசி, சுக்கிர பகவானின் ஆதிக்கம் பெற்ற ராசியா இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானின் வக்ரவ நிவர்த்தி என்ன விதமான பலன்களை கொடுக்க இருக்குது? இப்ப சனி பகவானை பத்தி நிறைய பார்த்துட்டோம். சனி பகவான் அப்படின்னாலே உங்களுடைய ராசிக்கு அவர் பார்த்தீங்கன்னா மிகவும் நண்பர். சுக்கிரனும் சனியும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு இணைபிரியாத நண்பர்கள். ஒரு அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த கோச்சார நிலைகளில் இந்த சனி பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்டவர், என்ன விதமான விஷயங்களுக்கு அவர் சொந்தக்காரராக வர்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்துகிறவரே உங்களுக்கு சனி பகவான் தான். யாருக்கு? அதாவது ரிஷபராசிக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அந்த சனி பகவான் பாருங்க, இப்ப வக்ரகதி நிலையில நீண்ட நாட்கள் இருந்துட்டார். இருந்த காலத்துல உங்களுக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தொழில் சார்ந்த விஷயத்துல எதிர்பார்த்த லாபம் இல்லை. என்னமும் தொழில்களில் அதிகப்படியான உழைப்பை செலுத்துகிறோம், ஆனால் லாபம் இல்லை. மூத்த சகோதர உறவுகளில் அவ்வளவு இணக்கமான சூழ்நிலை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. அடுத்து தொட்ட காரியங்கள் அனைத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தடுமாற்றம் சந்திச்சாச்சு.
பயணங்களால் சிரமங்கள் ஏற்பட்டுருச்சு. அப்பா அம்மா உங்களோட உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை நிறைய சந்திச்சு விரைய செலவுகளை நிறைய அனுபவிச்சிட்டிங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகளை வக்ர காலம் உங்களுக்கு கொடுத்துருச்சு. இனி வர்ற காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வக்ரவ நிவர்த்தி ஆகிட்டாலே சனி பகவான் ஃபுல் ஃபோர்ஸில் 100% ஃபுல் ஃபோர்ஸில் இருப்பார். ஒரு நல்ல அமைப்போடு இருப்பார். இந்த நல்ல அமைப்போடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசிக்கு எப்படி ஒரு ஆக்டிவேஷன் கொடுப்பாருன்னா, அவர் உங்கள் ராசியவே பார்ப்பார். அது மட்டும் இல்லாமல் அவரோட பார்வை அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்து பார்வை, ராசிக்கு 9ஐயும் பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவரோட பார்வை அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது. இன்னொன்று, அவரோட செயல்பாடுகளில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இனிமே நல்ல மாற்றங்கள் இருக்கும். நீங்கள் செய்கின்ற தொழில்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழிலை தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக புது தொழில், ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். ஆமாம், சனி பகவான் அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டக்காரகராகவும் இருக்கிறாரு. இனிமே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் அவரோட செயல்பாடுகள் அப்படிங்கிறது முழுமையாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சனி பகவான் அப்படிங்கிறது நேரடியாகவே பார்த்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தையே பார்க்கிறார். குழந்தைகள் ஸ்தானம், பணம், செல்வாக்கு, திடீர் பணவரவு, அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயத்தை பார்க்குறார். அவர் அதிர்ஷ்டக்காரகராகவும் உங்களுக்கு செயல்பட போகிறாரு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு. ஓகேங்களா? ரொம்ப அற்புதமாக இருக்குது. 8ஆம் இடத்தை பார்க்குறார். இருக்கிற பிரச்சனைகள் அனைத்துக்கும் ஒரு தீர்வு கொடுக்க போகிறார். வெளிநாடு வெளியூர் யோகத்தை கொடுக்க போகிறாரு. இப்படி பல்வேறு விஷயங்களை அவர் கொடுக்க போகிறார். இனிமே ஜீவனம், பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு நிரந்தரமான ஒரு தொழில், நிரந்தரமான ஒரு வேலை, நிரந்தரமான ஒரு வருமானம் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடியவராக அவர் மிகவும் சிறப்பாக கொடுக்க போகிறார். அந்த வகையில் சனி பகவான் அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிக்கு நன்மைகளை நிறைய அளிக்கக்கூடியவராக மாறுறார். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்கிறார், என்ன ஸ்தானபலம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் இந்த பலன்களை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.